Armstrong கொலை வழக்கில் தமிழ்நாடு congress தலைவர் selvaperunthagai தொடர்பா? வெளியான அதிர்ச்சி தகவல். கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong அவரது இல்லத்திற்கு அருகிலேயே மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த சம்பவம் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு மட்டுமின்றி பிற மாநிலங்களினுடைய பிற கட்சிகளினுடைய தலைவர்கள் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என சரமாரியாக குற்றம் சாட்டியிருந்தனர். அதைத் தொடர்ந்து சென்னையின் காவல் ஆணையாளராக ஸ்டாலின் அவர்களினுடைய பரிந்துரையின் பேரில் adgp arun அவர்கள் பதவியேற்றிருந்தார். அதற்கு பிறகு கடுமையான சட்டத்திட்டங்கள் சென்னை உட்பட தமிழகத்தில் பின்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வந்த சூழலில் தற்போது வரை இந்த வழக்கில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் திமுக, அதிமுக, தேமுதிக, தமிழ் மாநில congress உள்ளிட்ட பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இதில் இருந்தனர். பாஜகவை சேர்ந்த anjalai, அதிமுகவை சேர்ந்த malarkodi, Tamil மாநில காங்கிரஸை சேர்ந்த hariharan உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் இருந்த நிர்வாகிகளுக்கும் இந்த வழக்கில் தொடர்புடையதாக விசாரணையில் கண்டறியப்பட்டது. அதற்கு பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டு மேலும் தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். அந்த வகையில் இந்த வழக்கில் தேடப்பட்டு வரும் முக்கிய குற்றவாளியாக இருக்கும் சம்பவ செந்திலுக்கும் இதற்கும் தொடர்பு இருப்பதாகவும் அவர்தான் Armstrong கொலை மூளையாக செயல்பட்டவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் sambo senthil வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று அங்கு பதுங்கி இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல்கள் வந்திருக்கிறது. இந்த நிலையில் சமீப காலத்தில் இந்த வழக்கில் இயக்குனர் நெல்சனினுடைய மனைவிக்கும் தொடர்பு இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் இயக்குனர் நெல்சன் மற்றும் அவரது மனைவி தரப்பிலிருந்து இதற்கு அதிகாரப்பூர்வமாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டதையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தற்போது வந்திருக்கக்கூடிய தகவலின்படி இந்த வழக்கில் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவர் selvaperunthagai இந்த Armstrong கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் இது தொடர்பாக congress தலைவர் rahul gandhi க்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரு தேசிய கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இது ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.